வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி இதை பற்றி நல்லா புரிஞ்சவங்க நான் வந்து எம்பி தேர்தலுக்காக பல மொழிகளில் பேசின வீடியோவில் வந்து இப்படி கமெண்ட் பண்ண மாட்டீங்க. அக்கா நீங்கள் வருங்கால எம்பி எம்எல்ஏ அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. இதை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயா அறிவித்த ஆரம்ப காலகட்ட போராட்டங்களில் கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ மூத்த முன்னோடிகள் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுங்க. என்னுடைய வந்து ஒரே ஆசையெல்லாம் நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா கையில் தமிழகத்துடைய பொலிட்டிக்கல் பவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதாங்க ஆசை. எனக்கு வந்து எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், கவுன்சிலர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை கடுகளவு கூட இல்லைங்க. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மருத்துவர் ஐயாவை தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு மீட்டிங்கில் நான் சந்தித்தப்ப ஐயா என்னை பார்த்து, உங்களுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்குதுமா, என்னம்மா படிச்சிருக்கீங்க அப்படின்னார். ஐயா வந்து நான் MA BEd படித்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறேங்க ஐயா அப்படின்னு. இப்படியே செயல்படுங்க, யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னார். அந்த ஒரு வார்த்தையை தாரக மந்திரமாக எடுத்துகிட்டு இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கிற சகோதரர்களே. ஸோ தயவு செஞ்சு என்னுடைய கமெண்ட்ஸில் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க.